Vj Viddhu Vlogs. அடுத்த ஒரு ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறோம். வந்து எங்கன்னு சொன்னால் ஊர் ஊர்காவல்துறை கூடிய ஒரு இடம். பத்து தான் காடு தான், ஃபுல்லாக வந்து காடாக இருக்குது. இப்போ இங்கே வந்து ஆலமரங்கள் கூட நிற்குது. அதே போல் வந்து முள்ளு மரங்கள் அதிகமாக நிற்குது. அதே மாதிரி வந்து இந்த கடுதல விளைவிக்கக்கூடிய மரம் எல்லாமே நிற்குது. இப்போ இந்த இடத்துக்கு ஏன் வந்து நாங்கள் இந்த காட்டுக்கு எல்லாமே இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு புறாக்கூடு வந்து ஒன்று இங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஆனால் புறாக்கூடுன்னு சொன்னால் இங்கே இருக்குது இல்லை, அது நெடுந்தி விழான இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நெடுந்தி விலையும் இதே மாதிரியான ஒரு புறாக்கூடு இருக்குது. அதை ஒத்ததாக வந்து இந்த அமைப்பு வந்து இங்கேயுமே வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து இப்போ போனி பாதுகாக்கிறோமா இல்லையா தெரியலை. சுற்றி வர புல்லுகள் தாவரங்கள் நிறையவே வந்து வளர்ந்துருக்குது. நான் இப்போ இப்போ இந்த ரோட்டால் வந்து இங்கன்னு சொன்னால் அதில் நீங்கள் இது வந்து ஆஸ்பத்திரி வீதி. இந்த ஆஸ்பத்திரி வீதியில் வந்தீங்கன்னு சொன்னால் வழக்கி பக்கத்தில் இந்த இடம் வந்து இருக்கிற ஒரு பத்து மாதிரி. இதில் வந்து விவசாயங்கள் அது எல்லாமே செய்கிற இடங்கள் தான். ஆட்கள் போக்குவரத்துக்குரிய இடம் தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த புறாக்கூடு வந்து பார்க்க போகிறோம். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட சேனலுக்கு வந்து புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் Vj Viddhu Vlogs சேனலை வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் போட போகிற வீடியோங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதே போல் வந்து முடிஞ்ச வரைக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதான் புது புது இடங்கள் இருந்தான்னு சொன்னால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் போய் எடுப்போம். எவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன்னா போய் எடுப்போம் நாங்கள், ஒரு பிரச்சனையுமே இல்லை. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தொட்டால் பூ மலரும். இது தொட்டாச்சு. பாலடைந்த கிணறு, பாம்புகள் நிறைந்திருக்கும். நான் இதுக்குள்ள இல்லை பாம்பு. ஸோ கதைக்காதீங்க.
உனக்கு அடுத்த மாதிரி.
பாம்பு எல்லாம் இருக்கிறா இதுக்குள்ளேயே. உங்க நிறைய புத்துகள் கிடக்கு. இதுக்கு ஆக்கள் அடிக்கடி வார போட உங்க பாவக்கண்டெல்லாம் வச்சு நிற்குது. பாவக்காய் இல்லை, இப்படி கொண்டு போகல. ஆக்கள் இருக்கிற இடத்த நீ பாவக்கண்டு பாரு. இது எப்படி தூக்கி கொண்டு வீட்டை வச்சா என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ப்ராக் வந்து நீங்கள் பார்த்து சொன்னால் அஞ்சு ஆறு ஏழு ஏழு கண்ணி இருக்கு. ஒரு செட்டில் வந்து மூன்று மாடி கட்டப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கூடு வந்து இருக்குது. இதுக்குள்ளான் வந்து புறாக்கள் வந்து நிற்கிறதா இருக்கலாம், அல்லது வந்து முட்டை அடகாக்கிறதா இருக்கலாம். இது வந்து யாரோ ஒருத்தன் வந்து ரொம்பவே யோசிச்சிருக்கான் வித்தியாசமாக. இது வந்து யாரோ ஒருத்தன் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்கிறான். யோசிச்சபடியாக தான் இப்படி ஒரு கூடொண்டை கட்டி இருக்கான் இந்த இடத்துல வந்து. இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நெடுந்தி விலையும் இதே மாதிரி ஒரு கூடு ஒன்று இருந்தது. அதனை உள்ளடக்கி அதனை அல்ல அதனை கொப்பி பண்ணித்தான் இந்த கூடு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து மிக நீண்ட காலமாக வந்து பராமரிப்புகள் அல்லது பராமரிப்பு சார்ந்த விஷயம் இல்லாத காரணத்தினால வந்து இதை சுற்றி வர இந்த இப்போ என்ன அளவுக்கு புல் வளர்ந்து நிற்கு, கிட்டத்தட்ட இந்த என்ன அளவுக்கு புல் வந்திருக்கு. நான் இந்த இடத்துல வந்து புறாக்கள் வந்து இருக்குதான்னு பார்த்தா புறாக்கள் உண்மையிலேயே இல்லை. அது இருக்கிறதுக்கான அறிகுறிகளும் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அதுகளுமே வந்து இங்கே இல்லை. அவ்வளோத்துக்கு தான் சூம் பண்ணி பார்த்தாலுமே தெரியுது இல்லை உள்ளுக்கு பாருங்க. எதுக்குமே வந்து புறா இருக்கிறதுக்கான இது இல்லை. ஆனால் இதை வந்து ஒரு வரலாற்றியல் சார்ந்த விடயமாக வந்து நாங்கள் மாற்றி வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் வந்து இப்போ இது சம்மந்தப்பட்ட ஒரு காணொலியுமே வந்து நாங்கள் எடுத்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்படியே சுற்றி வர பத்த நான் சொன்ன மாதிரி இந்த இதுக்குள்ளே வந்து கிணறு ஒன்று.
ஒரு பாடோட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வந்து பாம்பு புத்துக்கள் ஒரு வரலாற்று சார்ந்த இடம். பார்க்கக்கூடிய ஒரு உங்களுக்கு வந்து இந்த காணொலிக்கு வந்து ஒரு ஒரு தொடர்ந்து வீடியோ போடும் பெரிய அளவில் வந்து பே அதனால தான் ஒரு அடுத்த இடத்தை நோக்கி.